இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று இந்திய விவசாயிகள் தினம். இந்திய விவசாயிகள் தினத்திலே விவசாயிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்காத பாரத பிரதமர் மோடி முதல் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் வரை அனைவருக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். எழுபது சதவீத விவசாயிகள் இங்க இருக்கிறோம். விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு. விவசாயிட்ட ஓட்டு கேட்டு வரும்போது பச்சை துண்டை போட்டு ஏமாத்துறது, விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறது. ஆனா விவசாயிகள் தினத்தன்னைக்கு விவசாயிகளுக்கு வாழ்த்து சொல்ல கூட இவங்களுக்கெல்லாம் வாய் கசக்குது. ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புறதுக்கு கை கூசுது. அப்படின்னா இவர்கள் எல்லாரும் விவசாயியுடைய துரோகிகள் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்று பதிவு செய்கிறது. மேலும் இங்க விழுப்புரம் மாவட்டத்துல, கடலூர்ல, திருவண்ணாமலையில, தருமபுரி, கிருஷ்ணகிரியெல்லாம் பெருமழையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இறந்த மழையில இறந்த விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் தான் இறப்புக்கான இழப்பீடு அவங்க குடும்பத்துக்கு. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிற அரசாங்கம் மழை வெள்ளத்துல இறந்த குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் கொடுக்கிறது எந்த வகையில நியாயமான என்பதை தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு உடனடியாக விளக்க வேண்டும். அதே மாதிரி நெல் விட்டு இரவை பயிர்களுக்கு வெறும் பதினேழாயிரம் ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாயில வச்சு மீண்டும் ஒரு பயிர் வச்சிட முடியுமா அழிஞ்சு போன பயிரை? எனவே ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வேணும். கிணறு எல்லாம் நிறைய கிணறு மூடி போச்சு, அழிஞ்சு போச்சு. அதற்கெல்லாம் இழப்பீடு அறிவிக்கப்படல. ஒரு கோழிக்கு நூறு ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க ஐயா. ஒரு ஆம்லேட் விற்கிறது இருபது ரூபாய்க்கான ஒரு கோழிக்கு நூறு ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய குறைவான தொகை. மானாவாரி பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பதினேழாயிரம் ரூபாய் வேணும், ஒரு ஹெக்டேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. சவுக்குக்கு இன்ன வரைக்கும் கணக்கு எழுதிட்டு இருக்கிறாங்களோ அதுக்கான இழப்பீட்டு தொகையை இதுவரை அறிவிக்கப்படவில்லை. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டை நிவாரணத்தை உடனடியாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யணும். இதுல இன்னொரு சதி வேறு நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு இழப்பீட்டை பணமாக அவங்க வங்கி கணக்குல வர வைங்கன்னு சொன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா இதுலயும் ஊழல் செய்வதற்காக ஒரு மண்ணை கொண்டு வந்து உரம்னு கொடுத்து ஏமாத்துறது, தரமே இல்லாத உயிர் உரங்கள் சொல்லி போட்டு வெறும் தண்ணியை கொடுத்து டப்பா கொடுத்து ஏமாத்தக்கூடிய வேலைகளை இவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்டது போதாது, கூடுதலாக வழங்க வேண்டும். கூடுதலாக வழங்குவதை தொகையாக ரொக்கமாக விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் வர வைக்க வேண்டும். அதை ஏதாவது உரத்தை மருந்தை கொடுத்து நீங்க விவசாயிகளை ஏமாற்றுவதற்கு முற்பட்டால் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் ஒட்டுமொத்தமாக சென்னை திருச்சி நெடுஞ்சாலை கோரிக்கை நிறைவேறும் வரை முடக்கப்படும் என்பதை தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த தேசிய விவசாய தின விழா நிகழ்ச்சியில நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஊடக நண்பர்களுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.